மாற்றினீரே. நிந்தை அவமானம் நீக்கிவிட்டீரே, நிந்தை அவமானம் நீக்கிவிட்டீரே. சர்வவல்ல தேவனே எங்கள் ஏசப்பா, சர்வவல்ல தேவனே எங்கள் ஏசப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஏசப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஏசப்பா, நன்றி அப்பா. மரியாள் மார்த்தாளின் கண்ணீரை கண்டவர், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினீர். மரியாள் மார்த்தாளின் கண்ணீரை கண்டவர், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினீர். அனாதையாய் விடாமல் ஆதரவு கொடுத்தீரே, அனாதையாய் விடாமல் ஆதரவு கொடுத்தீரே. சர்வவல்ல தேவனே.